Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவும் எல்லாருக்குமே ரொம்பவும் பிடிச்ச கடலை மிட்டாய் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கும் லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கப்பில் 3/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அது ஒரு வாணலில் சேர்த்துட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ஆல்ரெடி இது வறுத்த கடலை தாங்க, இருந்தாலும் நம்ம கொஞ்சம் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த அளவுக்கு வறுத்து பட்டாவே போதும். இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இப்போ அதே கப்லேயே ஒரு முழு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாகு நல்லா கொதிக்கட்டும். இந்த பாகு கொதிக்கிற கேப்லேயே நம்ம ஒரு பிளேட் ஒன்று ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் மேலாவாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டுக்கோங்க. நான் எண்ணெய் எடுத்துருக்கேங்க. இப்போ எது சேர்த்துறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி ஆயில் தடவி அது மேலே நம்ம கடலை மிட்டாய் ஊற்றி எடுக்கிறப்போ ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால தான் எல்லா பக்கமும் எண்ணெய் இந்த மாதிரி தடவிக்கலாம். நான் பிளேட்டில் செஞ்சுருக்கேங்க. இல்லைன்னா இந்த பாக்ஸ் மாதிரி ஏதாவது பாத்திரம் இருந்தாலும் நீங்கள் அதில் கூட செஞ்சுக்கலாங்க. இல்லை கண்ணாடி பவுல் இருந்தால் அதில் கூட செஞ்சுக்கலாம். இப்போ பாகு நமக்கு தயாராகிடுச்சுங்க. பாகு எப்படி தயாராகிடுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு சின்ன பவுலில் இந்த மாதிரி பாகு விட்டோம்னா கண்ணாடி மாதிரி இருக்கணும். கை வச்சு உடைச்சோம்னா உடையணும். இப்போ நல்லா நமக்கு பாகு தயாராகிடுச்சு. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்த வேர்க்கடலையை நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ சூடாக இருக்கிறப்பயே நம்ம அந்த பிளேட்டில் நம்ம இதை ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் ஃபுல்லாக நம்ம ஊற்றிட்டு பிளேட்டில் எல்லா பக்கமும் வர மாதிரி எடுத்து விட்டுருங்க. நான் கம்மி குவான்டிட்டியாக செய்கிறதுனால இப்படி இருக்குங்க. நீங்கள் ஹை குவான்டிட்டியாக செய்கிறதா இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்படி ஃபுல்லாக எடுத்து விட்டுட்டு ஒரு 1 or 2 hours விட்டுட்டிங்கனாவே நல்லாவே நமக்கு தயாராகிரும் கடலை மிட்டாய். 2 ஹவர்ஸ் விட்டுருங்க. நல்லா சூடெலாம் ஆறுனதுக்கப்புறமா கடலை மிட்டாய் நம்ம தயார் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. சூடெலாம் நல்லா ஆறட்டும். இப்போ சூடெல்லாம் ஆறி சூப்பராக நமக்கு கடலை மிட்டாய் தயாராகிடுச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கத்தி வச்சு கூட பீஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்படி உங்களுக்கு இப்படி வரலை அப்படின்னு சொன்னிங்கன்னா சூடாக இருக்கிறப்பே இந்த மாதிரி கீரல் போட்டு வச்சிட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு நம்ம ஆறுனதுக்கப்புறம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி அப்படியே வரல அப்படின்னா நீங்கள் அடிப்பக்கமாக ஒரு கத்தி இந்த மாதிரி விட்டு மேல் பக்கமாக தூக்கி விட்டிங்கன்னா அழகாக நமக்கு அந்த மாதிரி கிடச்சிரும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஷேப்பில் நம்ம எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ரொம்பவும் சூப்பராக சிம்பிளாக ஒரு சூப்பரான கடலை மிட்டாய் ரெசிபி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம் இந்த வீடியோவில். எல்லாருக்குமே ரொம்பவும் பிடிச்ச ஸ்நாக்ஸுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக்கும் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். கடலை மிட்டாய் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.